நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். எப்படி எல்லாம் அவங்க காலத்துல பள்ளிவாசல் இருந்துச்சுன்னு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பஹ்ரைன்கிற ஒரு பகுதி அவங்க ஆட்சிக்கு வந்துருச்சு, அவங்களுடைய ஆளுகையின் கீழ் வந்து விட்டது. பஹ்ரைன்ல இருந்து அந்த மக்கள்கிட்ட இருந்து திரட்டப்பட்ட ஜக்காத் நிதிகள் எல்லாம் இங்கே கொண்டு வந்து தரப்படுகிறது. எங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருக்கரத்தால் கட்டிய மஸ்ஜித் நபவிக்கு அது வருகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பொருள்களை எல்லாம் பள்ளிவாசல்ல பரப்பி வையுங்கள். உன்சுரூஹு ஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதுல என்ன செய்யுங்க, இந்த பொருள்களை எல்லாம் பரப்பி வையுங்கள்னு சொல்றாங்க. எல்லாரும் தெரியட்டும், மக்களுக்கெல்லாம் தெரியட்டும். பரப்பி வைத்து விட்டு யார் யாருக்கு தேவை வாருங்கள். எங்க வச்சதெல்லாம் நடக்குது? பொருள்களை விநியோகம் பண்ணக்கூடியது எங்க நடக்குது? அல்லாஹ்வுடைய பள்ளியில கொண்டாந்து வைத்து, அப்பதான் உரிமையை எல்லாரும் வர முடியும். முத்தவள்ளி வீட்டுல வச்சு கொடுத்தாருன்னா எல்லாரும் வரமாட்டாங்க. அவர் பிடிக்காத 4 பேர் இருப்பான். அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டான். எல்லா மக்களும் வரணும். அப்ப எல்லா மக்களும் வரக்கூடிய ஒரு இடமாக பள்ளி வாசல் இருக்கிற காரணத்தினால் பள்ளி வாசல்ல அதை பரப்பி வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, ஒவ்வொருத்தரும் கேட்பவர்களுக்கெல்லாம் உனக்கு என்ன வேணும் எடுத்துட்டு போ, இங்க வா எடுத்துட்டு போ, இங்க வா எடுத்துட்டு போ. அந்த பள்ளியில பரப்பி வைக்கப்படுகிறது, விநியோகிக்கும் படுகிறது. நீ பள்ளி வாசல் வச்சு யாராவது வந்து கொடுத்தோம்னு சொன்னா பள்ளிவாசல் கொடுக்காதீங்க, பள்ளிவாசல்ல ஒண்ணும் கொடுக்க கூடாதான், பள்ளிவாசல் இந்த பொருளை வைக்காதீங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை வந்து பள்ளிக்கு வெளியே கொண்டு போயிட்டாங்க. பள்ளிக்குள்ள வச்சு இதெல்லாம் செய்யக்கூடாது, பள்ளிக்கு வெளியே உடனே என்ன ஆயிருவான், அவனுக்கும் பள்ளிக்கு உள்ள தொடர்பு இல்லாம போயிடும். பள்ளி வாசல்ல எல்லா காரியங்கள் நடந்தா தான் மக்கள் என்ன செய்வாங்க, அதிகம் அதிகமாக பள்ளியோட தொடர்பில் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான தான தர்மங்கள் சேகரிக்கிறது அங்கதான் நடந்தது. பள்ளிவாசல்ல பார்த்தீர்களே ஆனால் மஸ்ஜித் நபவியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேரிச்ச பழங்கள் இருக்கு இல்லையா, அது ஜக்காத்தாக வரக்கூடிய பேரிச்ச பழங்கள் எல்லாம் வந்து குவியும். பள்ளிவாசல்ல வந்து தான் கொடுப்பார்கள். அதை ஒரு பக்கத்துல மூலையில குவிச்சு வைக்கப்பட்டிருக்கும். பள்ளிவாசல்ல ஒரு பகுதியில அந்த பேரிச்சம்பழங்கள் எல்லாம் குவியலாக வைக்கப்பட்டிருக்கும். அது கூட ஒரு தடவை உங்களுடைய பேரப்புள்ள கூட ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிடுவாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில விரல விட்டு அதை எடுத்து துப்புவார்கள்னா Hadhees படிக்கிறீங்க. அந்த பேரிச்சம்பழம் எங்க இருந்தது? பள்ளிவாசல்ல இருந்தது. எதுக்காக இருந்தது? ஜக்காத்தாக வரக்கூடிய அந்த பொருள்கள் பள்ளிவாசல்ல வைக்கப்பட்டு கேட்டு வரக்கூடியவர்களும் பள்ளிவாசல்ல வந்துதான் வாங்கி செல்வார்கள், கொடுக்கக்கூடியவர்களும் பள்ளிவாசல்ல வந்து தான் கொடுப்பார்கள். அந்த பேரிச்சம்பழங்கள் அங்கிருந்தா மக்களுக்கு என்ன செய்யப்படும், விநியோகிக்கப்படும் என்கிற அளவுக்கு அனைவரும் தொடர்பு கொள்ள ஏற்ற வகையில இந்த பள்ளிவாசல்கள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அதே மாதிரி வந்து பள்ளிவாசல்ல எந்த அளவுக்கு எல்லாம் இருந்துன்னு சொன்னா, புதிதாக பேரிச்ச மரங்கள்ல கனிகள் வந்து அந்த பிடிக்க ஆரம்பித்திருக்கும், கனிந்து தொங்கும். அப்ப அந்த மாதிரி வந்து ஒருத்தர் அந்த பேரிச்ச மரத்துக்கு சொந்தக்காரர் என்ன செய்வார்னு கேட்டா, பள்ளிவாசலுடைய வாசல்ல உள்ள அந்த அந்த மரங்கள்ல கம்பு ஊண்டப்பட்ட தூண்கள்ல அந்த பேரிச்ச உலையை கொண்டாந்து கட்டி வச்சிருவார். எதுக்காக வேண்டி கட்டி வைப்பாரு?
போறவங்க வாரங்கள்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதாவது ஏதாவது செய்ய நினைச்சாருன்னு சொன்னா முதல்ல நம்ம பேரிச்ச மரத்துல காய் காய்ச்சிருக்குது, நம்ம மக்களுக்கு கொடுப்போம் நினைத்தாரு. ஆனால் என்ன செய்வாரா, அந்த பேரிச்சங்குலையை கொண்டு வந்து பள்ளிவாசல் உள்ள தூண் இருக்கும்ல, அதுல கட்டி வைத்து விடுவார். எது கட்டி வைத்து விடுவாரு? யார் வேணாலும் சாப்பிட்டுக்கிறங்க, வர்றவங்க போறவங்களா ஒரு பழமா பிச்சு பிச்சு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எங்க நடந்திருக்குது? இதெல்லாம் சஹீஹுல் புகாரியில் இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்திகளை தான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாமே புகாரில் உள்ள சம்பவங்கள் நான் சொன்ன எல்லாமே. அப்ப அந்த மாதிரியாக பள்ளிவாசல்ல கொண்டாந்து ஏழைகளுக்கு விநியோகிக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழங்கள் கூட அங்கே கட்டி வைக்கப்படுகிறது. அங்கே இருந்து மக்கள் எடுத்து சாப்பிடுறாங்க. அப்ப பள்ளிவாசல் தொடர்பு அதிகரிக்கும்ல. ஒருத்தன் பசியா இருந்த பள்ளிவாசல் போனா அந்த பேரிச்சம்பழம் கிடைக்கும் வரணும். பள்ளிவாசல் போனா ஏதோ நிதி ஆதாரம் தருவாங்கன்னு வரணும். பள்ளிவாசலோடு நம்முடைய உலக காரியத்தையும் இந்த பள்ளிவாசல் கவனிக்கும், இந்த ஜமாத்து கவனிக்கும், நம்முடைய உலகத்தினுடைய பிரச்சனைகளுக்கு இங்க தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு தொடர்பை ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னா பள்ளிவாசல்ல எப்ப பார்த்தாலும் மக்கள் இருந்துட்டு இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் மக்களால் சூழப்பட்டு அந்த பள்ளிவாசல் இருந்து கொண்டே இருக்கும் என்பதற்காக இதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறார்கள். அதே மாதிரி வந்து குடும்ப பிரச்சனை, பஞ்சாயத்து, விவகாரத்து, தகராறு எல்லாம் பேசப்படுறது எங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளிவாசலுக்கு தான் எல்லாம் வரும். எல்லாம் எங்க வச்சு பேசி முடிச்சாங்க? வெளியில போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு முடிக்க கூடாது, வெளியில வீட்டுக்கு வர சொல்லி முடிக்க கூடாது, திண்ணையில வச்சு பேசுற விஷயங்கள் கிடையாது. முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில் எது நடந்தாலும் வா பள்ளிவாசலுக்கு, அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வச்சு ஒழுங்கா பேசுவான், உள்ளதை பேசுவான், கொஞ்சம் பயம் இருக்கும், பொய் சொல்லக்கூடாது, அநியாயம் பண்ணக்கூடாது என்கிற அச்சம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையில இருந்து எல்லா பிரச்சனைகளுமே பள்ளி வாசலில் வைத்துத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கூட நடந்ததை நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், இந்த லியான் என்ற ஒரு, அது ரொம்ப கடுமையான ஒரு விஷயம். அது கணவன் மனைவிக்கு மத்தியில விவகாரம் ஏற்படுவதில் கணவன் வந்து மனைவி மீது பழி சுமத்துறான். கணவன் வந்து மனைவி வந்து ஒழுக்கம் கெட்டவள் என்று பழி சுமத்துறான், பிடிக்கல, அவ தப்பா நடந்து நான் பார்த்தேங்கிறான். அதுக்கு வந்து தண்டிக்க இயலாது, 4 சாட்சி வேணும். மனைவியை தண்டிக்கிறதா இருந்தா, ஒரு பெண்ணும் ஆணும் விபச்சாரம் செய்தார்கள் என்று குற்றம் சுமத்துவதாக இருந்தால் 4 சாட்சியை கொண்டு வந்தா தண்டிக்க முடியும். இது தண்டிக்கிற மேட்டர் இல்ல. புருஷன் பார்த்துட்டா ஒரு தப்பான ஒரு நடத்தைய, எனக்கு என் மனைவி மீது நான் இந்த பழியை நான் சுமத்துகிறேன், அவளோட நான் வாழ மாட்டேன்னு சொல்றான். அவ இல்லைங்கிறா. இந்த விவகாரத்தை எப்படி தீர்க்கணும்? பள்ளிவாசல்ல வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கிறாங்க. இதுல 2 பேருமே அவங்கவுங்க சொல்ல பிடிவாதமா இருந்தார்களே ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான் Quran ல ஒரு வழி சொல்லி தர்றான். என்ன சொல்றான்? இந்த ஆம்பளை சொல்லணும், அல்லாஹ் மீது ஆணையாக அவ தவறான நடத்தையில் ஈடுபட்டு நான் பார்த்தேன். 4 தடவை சத்தியம் பண்ணணும். 4 தடவை சத்தியம் பண்ணி அல்லாஹ் மேல ஆணையிட்டு சொல்றேன், நான் அவன் மீது பழி சொல்லல, உண்மையைத்தான் நான் சொல்றேன், என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு 4 தடவை சொல்லணும். 5வது தடவை சொல்லணும், நான் இதில் பொய்யனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் அப்படின்னு 5வது தடவையாக அவன் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் அவ சொல்லணும், நான் இந்த தப்பு பண்ணவே இல்லை, இது அல்லாஹ் மேல சத்தியம். இப்படி 4 தடவை சொல்லணும். 5வது தடவை சொல்லணும், நான் தப்பு செஞ்சிருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டும் சொல்லணும். இப்படி சொன்ன அந்த வினாடியே அவங்க 2 பேருக்கு மத்தியில வந்து பிரிவினை ஏற்பட்டு போயிடும்.
கணவன் மனைவிங்கிற உறவு அறுந்து போய்விடும். இப்படியான ஒரு தீர்வு Quran ல இருக்கிறது. இதை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு கேஸ் வரும்போது தலாஅனா ஃபில் மஸ்ஜிதி, மஸ்ஜிதில் வைத்து இதை சொல்ல வைத்தார்கள். இந்த வழக்கை கூட என் மீது சாபம் உண்டாகட்டுங்கிற ஒரு பெரிய விஷயம், குடும்பத்தை பிரிகிற விஷயம். இந்த பிரச்சனையை கூட எங்க வைத்து பேசப்பட்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பள்ளி வாசல்ல வச்சு அந்த கணவன் மனைவிக்கு விவகாரம் வருது. எவ்வளவு சொல்லி பார்க்கறாங்க, அவர் அதுல உறுதியா நிக்கிறாரு, இந்த பொம்பளை நான் செய்யலன்னு உறுதியா நிக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய பள்ளியில வச்சு அதை சொல்லு என்று இதை கூட அல்லாஹ்வுடைய பள்ளியில் வைத்து செய்ததாக சஹீஹுல் புகாரியில நீங்கள் இந்த Hadhees ஐ எல்லாம் பார்க்கலாம். அப்ப இந்த பள்ளி வாசல்கள்ல எல்லா விதமான பஞ்சாயத்துகளும் இங்கதான் நடத்தப்பட வேண்டும். எப்ப நீங்க பள்ளிவாசல்ல வச்சு தீர்த்து கொள்ளாத வெளியே போனீங்களோ அப்பதான் வந்து போலீஸ் உங்கள்ட்ட தலையிடக்கூடிய நிலைமை, நம்முடைய விஷயங்கள்ல வந்து தேவையில்லாம நம்ம பொருளாதாரத்தை பாழாக்குற நிலைமை, நீதிமன்றங்களுக்கு அலைஞ்சி அலைஞ்சியே நம்முடைய சொத்துக்களை நாசமாக்குற ஒரு நிலைமை எல்லாம் ஏற்படுகிறது. சொத்து பிரிவினையா, பாக பிரிவினையா, கொடுக்கல் வாங்கலாம், அண்ணன் தம்பி பங்காளி சண்டையா, எல்லாம் இங்க வாங்க. அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நம்ம தீர்க்கிறத விட அவங்க எல்லாம் தீர்த்துருவாங்க. அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் வைத்து அல்லாஹ்வை நம்பக்கூடிய நாம தீர்வு காண்பதை விட சிறந்த தீர்வை உங்களுக்கு போலீசுகளும் நீதிமன்றங்களும் தந்துருமா? அப்ப இந்த எல்லா விஷயங்களும் எங்க வைத்து பேசப்படணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி பள்ளிவாசல்ல வைத்து பேசப்பட்டதோ எல்லாம் பள்ளிவாசலுக்கு வான்னு சொல்லி கூட்டக்கூடிய அளவுக்கு அந்த பள்ளிவாசலை பிராடாக விசாலமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் அது நம்மகிட்ட இந்த வசதி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து பள்ளிவாசல்ல வீர விளையாட்டு பயிற்சி பள்ளிவாசல் நடக்கும். எது நடக்கும்? நம்ம தொழுகை மட்டும் நடக்காதுங்க. அந்த பள்ளிவாசல்ல ஒரு பகுதி இருக்கும், அங்கதான் அம்பு எய்கிறது, எப்படி ஈட்டி எய்கிறது, அந்த வீர விளையாட்டுகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாக பயிற்சி பாசறையாக எது திகழும்? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் திகழ்ந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெருநாள் அன்னைக்கு ஆயிஷா நாயகி, இதுவும் புகாரில் வரக்கூடிய Hadhees தான். பெருநாள் தினத்துல அபிசீனிய வீரர்கள் ஈட்டியை எறிந்து வீர விளையாட்டு விளையாடிக்கிறது. ஈட்டி எவ்வளவு தூரத்துக்கு போகுது பார்ப்போம், யார் குறி வச்சு எறிகிறா பார்ப்போம்னு சொல்லி ஈட்டி எறிந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் மஸ்ஜிதுல. அப்ப ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்க? அதை பார்க்க விரும்புறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழைத்து வந்து நல்லா பாருன்னு சொல்றாங்க. பள்ளிவாசல் நடக்கிற இந்த வீர விளையாட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, உங்க மனைவி பார்க்கிறாங்க, போதுமா போதுமான்னு கேட்கிற அளவுக்கு அதை பார்க்க வைக்கிறாங்க. இது எதுக்கு நம்ம சொல்றோம்? அப்ப அந்த பள்ளிவாசல்கள்ல அது மாதிரி எல்லாம் விசாலமாக நமக்கு இடம் தந்திருந்தால் அதுல ஏதாவது ஒரு உடற்பயிற்சி ஏதாவது வாங்கி போட்டுன்னு வைங்க, பள்ளிவாசல்ல போட்டாங்க என்னதோ சாராய கடை வச்ச மாதிரி பள்ளிவாசல்ல இந்த மாதிரி உடற்பயிற்சி சாதனங்கள் ஏதாவது வாங்கி போட்டோம்னு சொன்னா என்னமோ பயங்கரமான பாரதூரமான ஒரு குற்றம் செஞ்சது போல இந்த சமுதாயத்தில் உள்ளவருடைய புரியல. பள்ளிவாசல் எதுக்குன்னு புரியல. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒண்ணு செஞ்சிருந்தா அதை குறைகான நீ யாரு நான் யாரு? அல்லாஹ்வுடைய ரசூல் அல்லாஹ்வுடைய வழிகாட்டியா வந்தவங்க இதை செய்யறாங்க. அப்ப வீர விளையாட்டுகள் கூட அங்கதான் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எதிரிகள் போர்க்களத்தில் பிடிக்கப்பட்ட கைதிகள் இருப்பாங்களே, அவங்க எல்லாம் வந்து கட்டி வைக்கப்படுறது அதுக்கு பள்ளிவாசல் ஒரு இடம். பள்ளிவாசல் சுமாமாண்டு ஒருத்தர் பிடிச்சிட்டு வருவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சுமாமாண்டு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பகுதியில ஒரு கட்ட பஞ்சாயத்து சாம்ராஜ்யம் பண்ணி கொண்டிருந்தார். எல்லா மக்களுக்கும் இடைஞ்சல் பண்ணி கொண்டிருந்தார். முஸ்லிம்கள் போகும்போதெல்லாம் அவங்களுக்கு இடைஞ்சல் ரொம்ப அதிகமாக இடைஞ்சல் செய்து கொண்டு ரொம்ப பெரிய ஒரு கொள்ளை கூட்டமாக அவர் திகழ்ந்து கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, அவர் பிடிச்சிட்டு வாங்கன்னு ஒரு படையை அனுப்புறாங்க. அவங்க போய் படையை அனுப்பி போரிட்டு அந்த சுமாமாவை ஒரு படையை பிடிச்சி அவரை கைது பண்ணி கொண்டு வந்துடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புன அந்த படை இந்த ஊருக்குள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு தாதாவாக செயல்பட்டு வந்த சுமாமா என்பவரை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். வந்த உடனே பள்ளிவாசல்